வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாருங்க, இன்றைக்கு என்ன வெயில் உஷ்ணம் நாற்பது என்ன டிகிரி இருக்கிறது. கடும் வெயில், தாங்கல வெயில். ஆனால் அந்த வெயிலில் இந்த மாமரத்தை பாருங்கள். இது ப- இது கருத்த குளமா மாமரம். மாமரத்தில் இருக்கிற பழங்களை பாருங்கள், எப்படி இருக்கணும் மாஷா அல்லாஹ். ஆ காய்ச்சி தூங்குது மாஷா அல்லாஹ்னு. சரிங்களா? அதில் உண்மையான நிறத்தை வெளிச்சத்தை இந்த வெயில் காட்டிக்கொண்டு இருக்கு. எப்படிடா போய் ஆயலாம் ஆக்களுக்கு கொடுக்கலாம்னு யோசனை ஆகிக்கிறேன். ஆயிரத்துக்கு ஒத்தரம் இல்லை உளுந்தானா மொபைல் வந்து சப்போம். ஆனால் வேறு ஆயிரம் சொன்னால் அது கடும் உச்சத்திலேக்கு. பாருங்கள் மாமரத்தில் பெருசை என்ன இதிலிருந்து அது அப்படியே போய் அப்படியே இருக்கு. என்ன பார்த்தீர்களா? நான் உங்களோடு கதைச்சு மாம்பழம் இருக்கிறது ஆயிரத்துக்கு ஒத்தரம் இல்லைன்னு சொல்லி போட்டு நான் இங்கே இந்த இந்த மாமரத்தடியை வந்து பார்க்குற நேரம் மாம்பழம் உளுந்திருக்கிறது. பாருங்கள் எப்படிப்பட்ட மாமரம் அழகாக சிவந்து இருக்கிற பாருங்கள். அந்த மாமரம் கருத்த குளமா இது மசாலான்னு சரி. இன்னைக்கு பாருங்கள் கருத்த குளமா சிவந்திருக்கு. முத்தின மாமரம் தான் இன்ஷா அல்லாஹ். பாருங்க அப்படி இருக்கிறது.